Hi guys, welcome to நம்ம சோறு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மொச்சக்கொட்டை கூட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நூறு கிராம் நூறு கிராமுக்கு மொச்சக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம குக்கரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி போட்டுடலாம். மொச்சக்கொட்டை சேர்த்ததும் நம்ம அதுக்கு தேவையான பொருட்களும் சேர்த்துக்கலாம். கைஸ், நம்ம இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் தான் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்ததும் நம்ம இதை ஆறு விசிலுக்கு நம்ம அடிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் குக்கரை திறந்து பார்க்கலாம். கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய கத்திரிக்காவும் ஒரு ஒரு பாதி பாதி இல்லைன்னா கால்வாசி அளவுக்கு நம்ம சொரக்காவும் எடுத்திருக்கோம். இதை நல்லா நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வெட்டிக்கிட்டோம். தாளிக்கும் போது நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாந்துக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், இந்த இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை எடுத்துக்கலாம். கைஸ், அதுக்கப்புறம் நம்ம மூணு வரமிளகா எடுத்திருக்கோம், ஒரு சைஸ் பூண்டு.
புரியல. ஏ போதையா அங்கே வாயேன்.
கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாந்துக்கு பார்த்துடலாம். ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம அது எண்ணெய் போட்டு கடுகு போட்டு வணக்கிக்கலாம். கைஸ், வணக்கினதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். கைஸ், போட்ட கத்திரிக்காவை நல்லா வணக்கிக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம வேவிச்ச மொட்டை கொ மொச்சை கொட்டையை சேர்த்திக்கலாம். சேர்த்ததும் கிளறி விட்டுக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டதும் கொஞ்சம் அரை டேபிள் ஸ்பூன் திருப்பி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததும் நம்மளுக்கு தேவையான அளவு காய்கறி வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நம்ம கத்திரிக்காய் வெந்ததும் நம்ம சாந்து அரைச்சி வச்ச சாந்தை ஊற்றிக்கலாம். அது வரைக்கும் நல்லா பத்து நிமிஷத்துக்கு நம்ம ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். காய்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிகள் நல்லா வெந்துருச்சு. நம்ம நம்ம அரைச்சி வச்சுருந்த சாந்தை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாம் கொதிச்சதும் இறக்கி வச்சுக்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காய் கூட்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோக்கு இன்னும் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் எதுவுமே பண்ணலினா பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தடவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள், நாம் அதை செஞ்சிடலாம். Bye guys. இந்த குழம்பு நாம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா உண்மையிலே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.